வணக்கம் மக்களே. சங்ககால பாடல்களில் குறிஞ்சிப்பாட்டில் ஒரு இனிய தமிழ் பாடலை நாம் காணலாம். தலைவன் தலைவிக்கு மணமாகிவிட்டது. தலைவனோடு தலைவி இனிய இல்லறம் நடத்துகின்றாள். ஒரு நாள் அவளுடைய இல்லத்திற்கு தோழியானவள் செல்கின்றாள். தலைவன் தலைவி களவு காலத்தில் பழகிய போது தோழிக்கு இருவரையுமே தெரியும். அப்பொழுதெல்லாம் தலைவன் தன்னை மணந்து கொள்வானா மாட்டானா என்பது மாதிரியான ஐயம் எல்லாம் தலைவிக்கு ஏற்பட்டதே இல்லை. அதனால் மற்ற தலைவிகளைப் போல அவள் தோழியிடம் புலம்பவில்லை, அமைதியாக இருந்தாள். இவர்களது இரு மனமும் தெரிந்து பெரியோர்களால் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. இதனால் திருமணமும் இனிதாக முடிந்தது. தலைவி பற்றிய மனநிலை தோழிக்கு புரியவில்லை. அதனால் தலைவியின் வீட்டிற்கு வந்த தோழி முதலில் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? தோழி, தலைவன் வந்து உன்னை மணக்கும் காலம் வரை பொறுமையோடு இருந்தாயே, அது உன்னால் எப்படி முடிந்தது என்று கேட்டாள். அதற்கு தலைவி சொன்னாள், இதில் என்ன புதுமை இருக்கின்றது தோழியே, சொல்கிறேன் கேள். அமிழ்தம் உண்க நம் அயல் இலாட்டி, பால் கலப்பண்ண தேக்கொக்கு அருந்துபு, நீள்மென் சிறைவள் உகிர்பறவை, நெல்லியம் புளிமாந்தி அயலது, முள் இல் அம்பனை மூங்கிலில் தூங்கும், கழை நிவந்து ஓங்கிய சோலை மழைக்கெழு நாடனை வரும் என்றாளோ. தோழி, அதாவது இதன் பொருள் என்ன தெரியுமா? தோழி, பக்கத்து வீட்டுக்காரி அமிழ்தத்தை உண்ணட்டும். ஏனெனில் பாலை கலந்தது போல் தித்திக்கும் தேன்கனியான மாம்பழத்தை தின்று சுவைக்கும் வவ்வால் நெல்லிக்காயின் புளிப்பாக உள்ள காயை உண்ணும். அருகில் உள்ள மூங்கில் முள்ளே இல்லாத மூங்கிலிலே தொங்கி மகிழும். அப்படிப்பட்ட மூங்கில் நிறைந்துள்ள நாட்டைச் சேர்ந்த தலைவன் விரைவில் வந்து உன்னை மணக்கப் போகின்றான் என்று அந்த பக்கத்து வீட்டுக்காரி எனக்கு முன்பே அறிவித்து விட்டாள். அதனால் தான் நான் பொறுமையாக இருந்தேன் என்கிறாள். எவ்வளவு நயமான பாடல்! இதை இயற்றியவரின் பெயர் தெரியவில்லை. ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.